வெள்ளியங்கிரி மலை போனால் கண்டிப்பாக இந்த மூங்கில் குச்சி ரொம்பவே அவசியங்க. ஏன் அப்படின்னா நம்ம மலை ஏறும்போது தான் இதனுடைய பயன் நமக்கு ரொம்பவே தெளிவாக தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா 2 பாறைங்க, அதுக்கு மேலே ஒரு பெரிய பாறை, அதுக்குள்ளே ஒரு குகை மாதிரி இருக்குது. இதுதான் சித்தர் குகைன்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ இருக்கிற இடம் தான் 6வது மலையில் இருக்கிறோம். இந்த மலை இறங்கி ஏறுனா 7வது மலை, நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்கக்கூடிய மலை அதுதான்.
வாங்க
இந்த சுனையோட இன்ட்ரெஸ்டிங்கான கொஞ்சம் சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ரொம்பவே கூலிங்காக இருந்துச்சுங்க. உள்ளேயே நம்ம காலை வைக்க முடியல. ஆக்சுவலாக இங்கே எல்லாருமே இந்த சுனையில் முழுகிட்டு இங்கே ஒரு சிலவங்க இருக்குது பாருங்க, இவங்களை தொட்டு கும்பிட்டுட்டு ஒரு வணங்கிட்டு போகிறாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த பிளேஸு. அந்த தண்ணியோட அந்த கூல்னஸ் பார்த்தீங்களா, நம்ம ரெஃப்ரிஜிரேட்டரில் வைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஜில்னஸ்ஸாக இருந்துச்சு.
இருக்கும்.
மலையில் இன்னொன்று ஸ்பெஷல் என்னென்னா திருநீர்கள் வந்து இங்கே நிறையா இருக்குங்க. 5, 6 இந்த மலைகளில் இடைப்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன குகை மாதிரி செதுக்கி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா திருநீர் மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும். இது திருநீர் மலைன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ நம்ம கடைசி மலை ஆண்டவரை தரிசிக்க நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்க, உச்சியில் ஒரு சின்ன பாறை மாதிரி. ஆனால் அது சின்னது கிடையாதுங்க, பக்கத்தில் போனால் தான் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு பாறையாக இருக்கும். இப்போ பாருங்க, இது எந்த அளவுக்கு பெரிய ராட்சச பாறையாக இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாகவே காட்டியிருக்கேன். சூப்பராக இருந்துச்சுங்க. இது ஒரு அதிசயமான இடம் தான் சொல்லணும். இந்த வெள்ளியங்கிரி ஆண்டவரை தவிர்த்து இந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கிறது ஒரு ஆச்சரியம்தான். கூரை வீட்டில் இருக்குல்லங்க, இந்த கீத்து போட்டு மேய்ஞ்சிருக்காங்க இல்லைங்க, இதில் தாங்க நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவர் இருக்காரு.
பாருங்க.
நந்தி சிலை மாதிரி நந்தி வந்து மேலே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இந்த ஒரு பாறை அமைஞ்சிருக்கு. பார்க்கவே பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க, வேற லெவலுங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்க, உங்களால் முடிஞ்சதுன்னா லைஃப்பில் ஒரு வாட்டினாவது வந்து பாருங்கள். ரொம்பவே சிறப்பான இடங்க. ரொம்ப டயர்டாக ஆயிடுச்சு. லாஸ்ட் மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்ல நான் விரும்பலை. வெள்ளியங்கிரி மலை போனால் கண்டிப்பாக இந்த மூங்கில் குச்சி ரொம்பவே அவசியங்க. ஏன் அப்படின்னா நம்ம மலை ஏறும்போது தான் இதனுடைய பயன் நமக்கு ரொம்பவே தெளிவாக தெரியும். ஒரு குச்சியோட விலை வந்து 30 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து கூட எடுத்துகிட்டு வந்துடலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இது தாங்க அடிவாரம். பல வருஷத்துக்கு முன்னாடி இங்கே கோயிலே கிடையாது. பக்தர்கள்லாம் வந்துட்டு போகிறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்கணுக்காக வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்திலேயே ஒரு சிவன் ஆலயம் கட்டியிருக்காங்க. வெள்ளியங்கிரி ஆண்டவர், பூண்டி விநாயகர், வள்ளியம் அம்மை, இந்த 3 தெய்வங்களும் இங்கே அருள்பாலிக்கிறாங்க. வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயிலுக்கு போகணும்னா முக்கியமாக சில ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். என்னென்னா, வயசானவங்க இங்கே போகக்கூடாது. அதே மாதிரி பெண்களை வந்து 10லிருந்து 60 வயசில் இருக்கிற பெண்களுக்கு அனுமதி இங்கே இல்லை.
அதே மாதிரி இந்த மாதிரி சுகர், பிபி இருக்கிறவங்களும் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லதுன்னு கூட சொல்கிறாங்க. இங்கே என்ட்ரன்ஸில் செக்கிங் பண்ணுவாங்க. அதாவது பிளாஸ்டிக்கால் எடுத்துகிட்டு கொண்டு போகக்கூடிய எந்த பொருளும் மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படி நீங்கள் பிளாஸ்டிக்கில் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போனீங்கனாலும் அதில் ஸ்டிக்கர் வெட்டிட்டு உங்களுக்கு 30 ரூபா அந்த ரேஞ்சில் உங்களுக்கு அமௌண்ட்டு கலெக்ட் பண்ணுவாங்க. ரிட்டர்ன் அந்த ஸ்டிக்கரை கொண்டு வந்து காட்டினீங்கன்னா உங்கள் அமௌண்ட்டு திருப்பி கொடுத்துருவாங்க. இப்போ வாங்க இந்த மலையேற்றம் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்த்துடலாம். மலை ஏறின ஸ்டார்டிங் உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருங்கல்ல ஆன படிக்கட்டுகள் தான் அமைச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 3லேருந்து 4 மலை வரைக்கும் உங்களுக்கு இதே மாதிரி கருங்கற்களில் ஸ்டெப்ஸ் தான் இருக்கும். ஒரு சில இடத்துல கொஞ்சம் செங்குத்தாக இருக்கும், ஒரு சில இடத்துல கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கும். இதுதாங்க நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மலை ஏறின உடனே விநாயகர் கோயில் இருக்கும். வெள்ளி விநாயகர் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கோயிலை. அதுக்கப்புறம் நம்ம ஒரு தரிசனம் செஞ்சுட்டு அடுத்த மலை ஏறும்போது மலையை வந்து பார்த்தீங்கன்னா வழுக்கு பாறைகளில் ஸ்டெப்ஸ் மாதிரி செதுக்கியிருப்பாங்க.
அடுத்த
பார்த்தீங்கன்னா தெரியும், வழுக்கு பாறை அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கூட கிரிப்பே கிடையாது. நம்ம கொண்டு போகிற அந்த மூங்கில் குச்சி வச்சு தான் நம்ம ஊனி ஊனி ஸ்ட்ராங் பண்ணி இறங்குற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது இறங்குறத நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதே மாதிரி நம்ம ஏறும்போது கொஞ்சம் ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்கும். இந்த வழுக்குப்பாறை வந்து ரொம்பவே சிரமமாக இருந்துச்சு. இந்த படிக்கட்டுகள் எல்லாம் ஸ்லிப் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வயசானவங்களாம் வந்தாங்கன்னா பார்த்து தான் ஏறணும். இங்கே பார்த்தீங்கன்னா 2 பாறைங்க, அதுக்கு மேலே ஒரு பெரிய பாறை, அதுக்குள்ளே ஒரு குகை மாதிரி இருக்குது. இதுதான் சித்தர் குகைன்னு சொல்கிறாங்க. இங்கே தான் சித்தர் வாழ்ந்ததாகவும் சொல்கிறாங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அழகிய ஒரு சிவன் சிலையும் இங்கே இருந்துச்சு. எல்லாருமே இங்கே தரிசனம் செஞ்சுட்டு போகிறாங்க இந்த சித்தர் குகையில். இந்த 4 மலையிலுமே பார்த்தோம்னா நம்ம அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி இருக்காதுங்க. அந்த மலை வந்து அடிச்சுட்டு போனால் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு எல்லாம் ஒரு சில இடத்துல எல்லாம் இருந்தது. நாம் இப்போ இருக்கிற இடம் தான் 6வது மலையில் இருக்கிறோம். இந்த மலை இறங்கி ஏறுனா 7வது மலை, நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்கக்கூடிய மலை அதுதான். இந்த இடத்த வந்தமே ஒரு ஹோப் கிடைச்சிது, கிட்ட வந்துட்டோம் அப்படின்னு. இந்த 6வது மலை கீழே இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சுனை இருக்குங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த சுனைக்குள்ளே ஒரு சிவன்லிங்கம் முழுகுன மாதிரியே இருக்குது. இங்கே தான் எல்லாருமே குளிச்சுட்டு மேலே இருக்கிற சிவன் விநாயகர் இந்த 2 சிலைகளும் நம்ம சாமி கும்பிட்டுட்டு மேலே ஏற வேண்டியதுதான். இப்போ வாங்க இந்த சுனையோட இன்ட்ரெஸ்டிங்கான கொஞ்சம் சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ரொம்பவே கூலிங்காக இருந்துச்சுங்க. உள்ளேயே நம்ம காலை வைக்க முடியல. ஆக்சுவலாக இங்கே எல்லாருமே இந்த சுனையில் முழுகிட்டு இங்கே ஒரு சிலவங்க இருக்குது பாருங்க. இவங்களை தொட்டு கும்பிட்டுட்டு ஒரு வணங்கிட்டு போகிறாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த பிளேஸு. அந்த தண்ணியோட அந்த கூல்னஸ் பார்த்தீங்களா, நம்ம ரெஃப்ரிஜிரேட்டரில் வைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஜில்னஸ்ஸாக இருந்துச்சு. உள்ளே போயிட்டு நம்ம எந்திரிச்ச உடனே நமக்கு அந்த கூலிங்கு போயிடுச்சு, கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. ரொம்பவே ஆச்சரியமான ஒரு இடங்க.
அப்படியே நானும்
இந்த சுனையில் குளிச்சுட்டு நம்ம தரிசிக்க நம்ம கிளம்பிடுவோம். என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, இங்கே குளிக்கிறவங்களாம் அவங்களுடைய துணிகளெல்லாம் இங்கேயே போட்டுட்டு போயிடுறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா நிறைய துணிகள் இருந்துச்சுங்க. அதை அவாய்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்துகிட்டே இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும்.
வெள்ளியங்கிரி மலையில்
இன்னொன்று ஸ்பெஷல் என்னென்னா, திருநீர்கள் வந்து இங்கே நிறைய இருக்குங்க. 5, 6 இந்த மலைகளில் இடைப்பட்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன குகை மாதிரி செதுக்கி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா திருநீர் மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும். இது திருநீர் மலைன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ நம்ம கடைசி மலை ஆண்டவரை தரிசிக்க நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்கள், உச்சியில் ஒரு சின்ன பாறை மாதிரி. ஆனால் அது சின்னது கிடையாதுங்க, பக்கத்தில் போனால் தான் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு பாறையாக இருக்கும். நம்ம ஏற ஆரம்பிச்சிட்டோம். ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருக்குங்க. பாருங்கள், எதிர்த்தாப்புல நிறைய பேர் வராங்க. எல்லாமே சாமி கும்பிட்டுட்டு தான் வராங்க. நம்ம கடைசி மலை வந்து வெறும் மண்ணில் ஏறுற மாதிரி தான் இருக்கும். இது ஆக்சுவலாக இது இறங்குறது ஏறுறது என்னால் ஷூட் பண்ண முடியல அந்த டைமில். நம்ம இறங்குற வழியை நான் காட்டுறேன்.
ஏன்
எல்லாருமே கடைசி மலை ஏழாவது மலை ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்களோ, அதாவது இது வந்து 45 டிகிரிக்கு ஈக்குவலாக இருக்குங்க இதனுடைய டேப்பர். 45 டிகிரின்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், இந்த ஸ்லோப்பில் நாம் ஏறும்போது எந்த அளவுக்கு நம்ம காலில் பெயின் வரும்னு சொல்லிட்டு அதுதான் கஷ்டம்னு சொல்கிறாங்களே ஒழிய இங்கே வேறு எதுவும் கிடையாது. ஸ்லிப்பானால் பள்ளத்தில் விழுந்துருவோம் அந்த மாதிரி வந்து ஒரு டேஞ்சரஸான இடம் அந்த மலையில் இல்லை எனக்கு தெரிஞ்சு. பட் மேலே மட்டும்தான் ஒரு சில இடத்துல அந்த மாதிரி இருக்கும். அங்கேயுமே அந்த வேல்களை எல்லாம் குத்தி வச்சுட்டு கிரில்ல வச்சுருப்பாங்க. இப்போ நாம் டாப்புக்கு வந்துட்டுங்க, பக்கமாக வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்ச்சு மாதிரி இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கம் சைடில் பிரம்மாண்டமான ஒரு பாறை, டாப்பில் அதுக்கு மேலே ஒரு பாறை. இது வந்து ஆர்ச்சு மாதிரியே இருக்குங்க. நம்ம உள்ள ஒரு நுழைவாயிலுக்குள்ளே எப்படி ஒரு கோட்டைக்கு நுழைவாயிலுக்குள்ளே எப்படி வரமோ அதே மாதிரி இந்த இடத்துல இருந்தது. இங்கே ஒரு விநாயகர் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் இருக்கார். இவரையும் நாம் சாமி கும்பிட்டுட்டு போகலாம். இப்போ பாருங்கள், இது எந்த அளவுக்கு பெரிய ராட்சச பாறையாக இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாகவே காட்டியிருக்கேன். சூப்பராக இருந்துச்சுங்க. இது ஒரு அதிசயமான இடம் தான் சொல்லணும். இந்த வெள்ளியங்கிரி ஆண்டவரை தவிர்த்து இந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கிறது ஒரு ஆச்சரியம்தான். அந்த நுழைவாயிலுக்குள்ளே உள்ளே வந்த உடனே ரைட் சைடில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது. இப்போ வந்து அங்கே உள்ள விடுல சாத்தி வச்சுருந்தாங்க. அதனால் நம்ம ஆண்டவரை மட்டும் தரிசிக்க போகலாம். அந்த கூரை வீட்டில் இருக்குல்ல, இந்த கீத்து போட்டு மேய்ஞ்சிருக்காங்க இல்லைங்க, இதில் தாங்க நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவர் இருக்கார். ஷூட் பண்ணுறதுக்கு இங்கே அனுமதிக்கலை. ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து அவங்க ஷூட் பண்ணி போட்டிருந்தாங்க. இந்த மாதத்துலேயே கூட போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன், லாஸ்ட் மந்தில். பட்டு இந்த டைம் நான் போகிற டைமில் அனுமதி கொடுக்கல. ஸோ அதனால் நம்மளும் அதை ஷூட் பண்ண முடியல. ஒரு சில கிளிப்ஸு எனக்கு கிடைச்சிது, அதை மட்டும் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். இதுதாங்க நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவர்.
எல்லாருக்குமே
எல்லாருக்குமே இங்கே பட்டை போட்டு விடுவாங்க. இந்த பட்டை போட்டதுக்கப்புறம் நமக்கு ஒரு இது வரும் பாருங்க, ஒரு கம்பீரம் வேறு லெவலில் இருந்துச்சு. ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சுங்க தரிசனம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இங்கே வரணும். உங்களால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி வந்து ப்ரே பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி இடத்துல கிரில், அதாவது அவங்க காணிக்கையாக வேலுகளாக கொண்டு வருவாங்க மேலே, அதெல்லாம் இந்த மாதிரி ஓரமாக கிரில்லு மாதிரி செஞ்சு போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நந்தி சிலை மாதிரி நந்தி வந்து மேலே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இந்த ஒரு பாறை அமைஞ்சிருக்கு. பார்க்கவே பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க, வேற லெவலுங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்க, உங்களால் முடிஞ்சதுன்னா லைஃப்பில் ஒரு வாட்டினாவது வந்து பாருங்கள். ரொம்பவே சிறப்பான இடங்க.
ரொம்ப டயர்டாக ஆயிடுச்சு. லாஸ்ட்டு மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்ல நான் விரும்பலை. பட் இருந்தாலும் டயர்னஸ் ஆச்சு. நீங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஏறிடலாம். எல்லாருனாலையும் ஏறக்கூடிய மலை தான். பாடி வெயிட் ஓவராக இருக்கவங்க, அப்புறம் ப்ரீத்திங் ஆஸ்துமா பேஷண்ட் அவங்கனாலாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஏன் ப்ரீத்திங்னா அந்த லாஸ்ட் மலையில் ரொம்ப டேப்பராக இருக்கும், நம்ம கொஞ்சம் தம் கட்டி ஏற மாதிரி இருக்கும். அது ஒரே ஒரு இஷ்யூ தான். நம்ம தரிசனம் செஞ்சுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல மலை விட்டு கொஞ்சம் இறங்கின போது ஒரு ஃப்ளாட்டான பிளேஸ் இருக்கும். இங்கே வந்து எல்லாருமே ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்றவங்க இங்கேயும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8:30 ஆகுது காலையில். நாங்கள் மொத்தம் 4 பேர் போயிருந்தோங்க. எங்கள் டைமிங் நாங்கள் எப்போ ஏறணும்னா நைட்டு 2 மணிக்கு மலை ஏற தொடங்கணும். 5-6 மலை கிட்டத்தட்ட ஏறி முடிச்சிட்டோம். அந்த 6வது மலையிலேயே நாங்கள் ஸ்டே பண்ணிவிட்டு விடிய காலையில் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நாங்கள் வந்து வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசனம் செஞ்சுட்டோங்க.
இந்த வெள்ளை
வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்க தை, மாசி, பங்குனி, சித்திரை இந்த நாலே 4 மாதம் மட்டும்தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து நமக்கு அனுமதி கொடுக்குறாங்க. மற்ற டைம்லலாம் நம்மளால் வர முடியாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வெள்ளியங்கிரிக்கு மலைக்கு வர்றீங்கன்னா கண்டிப்பாக 2 லிட்டர் தண்ணினாவது ஒரு ஆளுக்கு வேணும். சுனைகள் பார்த்தீங்கன்னா 2 அல்லது 3 இடத்துல தான் இருக்குது. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு தான் இருக்கும். அதனால் நீங்கள் 2 லிட்டர் வாட்டர் கேனில் தண்ணி கொண்டு வர்றது நல்லது.
ஓகே.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச இடத்த கமெண்ட் பண்ணுங்கள்.